ஏதோ ஒரு வகையான ஒரு பிளண்ட் ஒரு பிளண்ட் ஃபீலிங்கா இருக்கும்போது அது ஆன்மாவினுடைய அறிவுங்கிற மாதிரி சொல்றது. அதான் எதையுமே நம்ம பார்க்கல பாத்தீங்களா?
ம், ம், ம்.
எதையுமே பா பார்த்தாச்சுன்னு சொன்னா அந்த பொருளா பொருளா மாறிடுது, ஆன்மாவே பொருளா மாறிடுது. எந்த பொருளையுமே நம்ம குறிப்பிட்டு பார்க்கலன்னு சொன்னா ஒரு டோட்டல் டிரான்சென்டன்ஸ்ங்கிற மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? எங்கேயோ போனாலும் கூட நம்ம எதையாவது ஒண்ணு ஃபீல் பண்ணோம்னு சொன்னா ஒரு இடத்துல குவிஞ்ச மாதிரி ஆயிரும். அது
ஆ.
எதையுமே ஃபீல் பண்ணாம டோட்டலா ஒரு வித்ராவல் ஃபீலிங்ல இருந்தோம்னு சொல்லி சொன்னா, ஒரு டோட்டல் வித்ராவல் ஃபீலிங்ல வந்துட்டோம்னு சொன்னா அது வந்து ஒரு பிளண்ட் ஃபீலிங்காங்கிற மாதிரி ஆயிரும். ஒரு குறிப்பிட்ட எதையுமே நம்ம வாட்ச் பண்ணல, நோட்டீஸ் பண்ணலங்கும் போது நம்முடைய ஃபீலிங் வந்து ஒரு டோட்டாலிட்டி ஆயிரும்.
இல்ல,
எதுலையுமே இதாகாதபடி அந்த ஃபீலிங்கை வந்து டோட்டாலிட்டியா இருக்கிற மாதிரி ஆயிரும். அது இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு ஷேப் எடுத்துருது, ஏதாவது ஒரு பொருளை பார்க்கும்போது பொருள்மயமா மாறிடுது.
எனக்கு தெரியல, எனக்கு எப்படி அது.
இது இது வந்து ஒரு பயிற்சியா பண்றதுக்கு தான் சரியா இருக்கும். இதெல்லாம் ஒரு பயிற்சிக்கு தான் எடுத்துக்கிடணும்.
ஓ.
மற்றபடி நம்ம எப்பவுமே அப்படி இருந்துகிடுறதுங்கிறது அந்த பயிற்சியை சகஜமாக்குறதுங்கிறது அர்த்தம்.
ம்.
அதெல்லாம் ஒரு நம்ம வந்து ஒரு பயிற்சி இதுகளுக்காக கொடுக்கப்படுறதுதான்.
ஆ.
இப்ப நம்ம புரிஞ்சதுக்கு அப்புறம் பயிற்சி கூட தேவையில்லை.
ஓ.
இப்ப புரியுற வரைக்கும் பயிற்சி வச்சுக்கிடலாம்.
ஓ.